வணக்கம்ங்க, நான் Saravanan real estate Saravanan பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா ஒன்றரை ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Udumalai to Coimbatore main road Pedappampatti ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒன்றரை ஏக்கருங்க. ஒரு சைடு பஞ்சாயத்து ரோடுங்க. இதுதான் பஞ்சாயத்து ரோடுங்க. தார் ரோட்டிலிருந்து அப்படியே பஞ்சாயத்து ரோடு ஃபேஸிங் ஒரு சைடுங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பதினாறு அடி வழித்தடம்ங்க. ரெண்டு சைடுமே தடம்ங்க. ஒன்றரை ஏக்கர் அழகிய செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதியே இருக்குதுங்க. பூமி பார்த்திங்கன்னா அருமையான ஸ்கொயராக இருக்குங்க. நல்ல செம்மண் பூமிங்க. சுற்றி வரம் மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலும் ஃபுல்லாகவே தோப்பு சூழ்ந்த பகுதியில் தான் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ஒரு பூமி தான் எம்டி லேண்டாக இருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு, தோப்பு பண்ணுறவங்களுக்கு, எல்லா வகையான பயன்பாட்டுக்குமே இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இந்த பூமி எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புக்குளம்ங்கிற ஒரு வில்லேஜ் ஒட்டியே இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து பஞ்சாயத்து ரோடு ஃபேஸிங் ஒரு சைடு, பதினாறு அடி வழித்தடம் ஒரு சைடு, ரெண்டு சைடுமே தடத்தோடு இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருதுன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரோங்க. நன்றி, வணக்கம்.